இன்னைக்கு இலங்கைக்குள்ள ரெண்டு முக்கியமான விடயங்கள் நடந்தது. ஒன்னு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை வருகையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசுக்கும் இந்திய பிரதமரினுடைய அரசுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள்.
කලාපීය බලවතෙකු ලෙස පමණක් නොව ලෝක බලවතෙකු ලෙසත් ඉන්දියාව ස්ථානගත ඇති ආකාරය සම්බන්ධයෙන් අපි අත්පොළසන් දෙනවා.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசுக்கு எதிராக அப்போதைய மக்கள் விடுதலை முன்னணி ஆயுதமேந்தி அதிலே உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுகின்ற ஐம்பத்து நான்காவது நினைவு தினம் டில்வின் சில்வா தலைமையில்.
ඒක කරන්න පුළුවන් කාටද? ඒක කරන්න පුළුවන් ධෛර්ය සම්පන්න මිනිසුන්ට විතරයි. ඒක කරන්න පුළුවන් විශ්වාසය තියෙන මිනිසුන්ට විතරයි. ඒක කරන්න පුළුවන් සටන්කාමී මිනිසුන්ට විතරයි. අන්න ඒ විශ්වාසය, ධෛර්යය, සටන්කාමීත්වය තියෙන එකම දේශපාලන ව්‍යාපාරය මේක විතරයි. ඒක අපට ලැබුණේ කොහෙන්ද? එක්දාස් නවසිය හැත්තෑ එකේ සිට පරම්පරාවෙන් ලැබිච්ච එක. ගමන යන මග තිබේ හෙළිවි අධිරදේ මරගී ගෑද්දී සටන මොට කොට නවත්වන්නට ඇතැම් අය මග අවුරවද්දී ගැයන නිවහල් ගීතිකාවෙන් සහස් දන කළ පිබිදෙද්දී බුරන බල්ලන් නොය බුරද්දන් සොයුරා පියමු පෙරට ඇද්දී. ඔව් ආදරණීය සහෝදරනි සහෝදරනි.
ஒரு காலத்தில் இந்தியாவை முழுமையாக எதிர்த்தவர்கள், இந்தியாவுக்கு எதிராக மாபெரும் மாநாடுகளை நடத்தியவர்கள் இன்று அதே இந்திய நாட்டு பிரதமருக்கு மித்ர விபூஷண விருதை வழங்கியிருக்கிறார்கள். இது இலங்கையிலே வெளிநாட்டவர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற உன்னதமான கௌரவ விருதாக இருக்கிறது. இந்திய இலங்கை இந்த உறவிலே என்ன ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன, அது தொடர்பாகவே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தினம் இலங்கைக்கு வந்திருந்தார். அவரை வரவேற்பதற்காக வேண்டி அமைச்சர்கள் அடங்கிய குழு ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றிருந்தது. அங்கிருந்து நேரடியாக அவர் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். கொழும்புக்கு அழைத்து வரப்பட்ட அவருக்கு இன்று காலை மிகப்பெரிய மரியாதை வழங்கப்பட்டிருந்தது சுதந்திர சதுக்கத்திலே. அதன் பின்னர் அவர் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்திலே பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதன் பின்னர் அங்கே இருவரும் ஊடகங்களை சந்தித்திருந்தார்கள். அதிலே குறிப்பாக இலங்கை வங்குரோத்தடைந்திருந்த காலகட்டத்திலே இந்தியா இலங்கைக்கு வழங்கிய மிகப்பெரிய உதவிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராட்டியிருந்தார். குறிப்பாக இந்த பிராந்தியத்தில் மட்டுமல்லாமல் உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாடாகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாட்டினுடைய பிரதமராகவும் நரேந்திர மோடி உருவெடுத்திருப்பது என்பது நாங்கள் கைத்தட்டி கொண்டாடப்பட வேண்டிய விடயம் என்பதையும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஞாபகப்படுத்தியிருந்தார்.
කලාපීය බලවතෙකු ලෙස පමණක් නොව ලෝක බලවතෙකු ලෙසත් ඉන්දියාව ස්ථානගත ඇති ආකාරය සම්බන්ධයෙන් අපි අත්පොළසන් දෙනවා. අපගේ අත්පොළසන් දීම අවංක වූවක් බව සඳහන් කළ යුතුයි.
Your Excellency, and now I would like to call upon His Excellency Shri Narendra Modi, the Prime Minister of the Republic of India, to kindly join His Excellency Anura Kumara Dissanayake for the conferment of this Mitra Vibhushana Award.
தொடர்ச்சியாக உரையாற்றி முடித்த பின்னர் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்திய பிரதமர் Narendra மோடிக்கு ஒரு பதக்கத்தை வழங்கியிருந்தார். அந்த பதக்கம் இந்த நாட்டிலே வெளிநாட்டவர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற அதி உன்னத கௌரவமான விருதாக பார்க்கப்படுகிறது. அதுதான் Mitra Vibhushana விருது. இலங்கைக்கு இந்தியா தொடர்ச்சியாக நட்பு நாடாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நூற்றாண்டு காலமாக இந்தியா இலங்கைக்கு வழங்கி வருகின்ற சேவைகள், இலங்கைக்கு வழங்குகின்ற உதவிகள், இலங்கைக்கு வழங்குகின்ற பல்வேறு கட்ட உதவி திட்டங்கள் குறித்து நன்மைகளை தெரிவித்து அது தொடர்பாக அவரை கௌரவப்படுத்திதான் இந்த மித்ர விபூஷண விருது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வழங்கப்பட்டிருந்தது. ஒரு காலத்திலே இதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது இதே இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன பேச்சுக்களை பேசியிருந்தார், என்னென்ன தகவல்களை பகிர்ந்திருந்தார், அவருடைய கட்சியிலே இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர்கள் என்னென்ன தகவல்களை பகிர்ந்திருந்தார்கள் என்பது இன்றைய நாள் முழுக்க சமூக வலைதளங்களிலே மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டு வருகிறது. இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த நாட்டுக்குள்ளே விதைக்கப்பட்ட இந்திய எதிர்ப்பு வாதம் யாரால் விதைக்கப்பட்டது என்பது இந்தியாவுக்கும் தெரியும், நம் நாட்டிலே இருக்கின்ற எங்களுக்கும் தெரியும். ஆனால் அதே நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதியினுடைய கையினால் இந்த மித்ர விபூஷண விருதை இந்திய நாட்டினுடைய பிரதமர் வாங்கி இருப்பது என்பது இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அது அமைந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இது தொடர்பாக பேசிய நரேந்திர மோடி, இந்த மித்ர விபூஷண விருது என்பது எனக்கு மட்டுமல்ல, ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டுள்ள இந்திய நாட்டுக்கே கிடைத்த பெருமிதம், கௌரவம் என்றும், தொடர்ச்சியாக எப்பொழுதெல்லாம் தேவைப்பாடுகள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இலங்கைக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க அண்டைய நாடான நட்புறவு நாடான இந்தியா எப்பொழுதும் காத்திருக்கும் என்பதை நரேந்திர மோடி அறிவித்திருந்தார்.
श्रीलंका सरकार और यहाँ के लोगों का हृदय से आभार व्यक्त करता हूं।
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சேர்ந்து மூன்று முக்கியமான வேலை திட்டங்களை இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திலே இருந்து ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். குறிப்பாக எங்களுடைய பிரதான மின்கட்டமைப்புக்கு ஐம்பத்து நான்கு மெகாவோட் மின்சார உற்பத்தியினை இணைக்கக்கூடிய சாம்பூர் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்தினுடைய ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கையிலே இருக்கின்ற மதஸ்தலங்கள் ஐயாயிரம் மதஸ்தலங்களுக்கு, சகல மதங்களையும் இணைத்து வரக்கூடிய ஐயாயிரம் மதஸ்தலங்களுக்கு சோலார் பேனல் சிஸ்டத்தை வழங்கி வைப்பதற்காக பதினேழு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியா வழங்குகிறது. இந்த பதினேழு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கி இந்த சோலார் பேனல்ஸ் கொடுக்கப்படுகின்ற நிகழ்வினுடைய ஆரம்ப நிகழ்வும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் நரேந்திர மோடி மூலம் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது.
The solar rooftop systems will add twenty-five megawatts of solar capacity.
Generating over thirty-seven million units of clean energy annually.
குறிப்பாக வெப்பநிலையையும் ஈரப்பதனையும் கட்டுப்படுத்தக்கூடிய தம்புள்ளை களஞ்சிய சாலை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த திட்டமும் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் தான் ஏழு பிரதான ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு பிரதான ஒப்பந்தங்களையும் தனித்தனியாக சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். அதிலே முதலாவது ஒப்பந்தம் H D V C அப்படிங்கிற ஒரு மின் இணைப்பை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில ஏற்படுத்துவதற்கான திட்டம். இந்த திட்டத்தை கொஞ்சம் விரிவா பார்த்தோம்னா, இலங்கைக்குள்ள அதிகமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொழுது அதனை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும், ஒருவேளை இலங்கைக்குள்ள மின்சார உற்பத்தி குறைவா இருக்குது, எங்களுடைய மின் கட்டமைப்புக்கு மின்சாரம் தேவை அப்படின்னா இந்தியாவிலிருந்து இம்போர்ட் பண்றதுக்குமான ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டம் இன்றைய தினம் ஒப்பந்தமாக கைச்சாத்திடப்பட்டிருக்குது. ஆனால் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி கடந்த அரசாங்கங்கள் முயற்சி செய்கின்ற பொழுது அதுக்காக பாரிய போராட்டங்களை தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்துக்குள்ளும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் நடத்தியிருந்தார் என்பதை யாருமே மறுத்துவிட முடியாது. இரண்டாவது திட்டம் தான் இந்த நாட்டை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்த வேண்டும், இந்த நாட்டினுடைய மக்களினுடைய அடையாள அட்டைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும், ஏனைய தொழில்துறைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும், அரச கட்டமைப்புகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றார். எனவே இந்த நாட்டுக்குள்ளே சகல பிரிவுகளையும் டிஜிட்டல் மயமாக்குவதற்காக இந்தியாவினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இந்த டிஜிட்டல் மயமாக்கல் ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒப்பந்தம் தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் ஒரு பக்கம் இங்கே கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது இன்றைய தினம் பெரட்டுகாமி அணியைச் சேர்ந்தவர்கள் கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்னால் ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். கடந்த அரசாங்கங்கள் எப்படி இலங்கையினுடைய இறையாண்மையை பாதிக்கின்ற வகையிலே இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்காக தயாரானதோ அதே ஒப்பந்தத்தில் தான் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு கையெழுத்திட்டிருக்கிறது என்ற வகையிலே தான் குமார் குணரத்னம் போன்றவர்கள், பெரட்டுகாமி அணியைச் சேர்ந்தவர்கள், முன்னணி சோசலிச அணியைச் சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டத்தையும் ஒரு பக்கம் நடத்தியிருந்தார்கள்.
ලංකාව පිහිටලා තියෙන තැන අනුව නැව් තෙල් සැපයීමේ වෙළඳාම ඉන්දියාව අතට ගන්න.
විජිතකරණයට එරෙහිවත් ඊට යටත් වෙලා මේ රූකඩ තත්වයකට පත් වෙලා තියෙන වර්තමාන ආණ්ඩුවේ ක්‍රියාමාර්ගයත් හෙළා දැකීම සඳහා ඉදිරියට ආ යුතු කාලය එළඹ.
Of India to Sri Lanka.
அடுத்த ஒப்பந்தம் தான் இந்தியாவினுடைய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்துக்கும் இலங்கையினுடைய சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கும் இடையிலான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் இலங்கையினுடைய மருத்துவத்துறை தொடர்பான பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்தியாவினுடைய சுகாதார குடும்ப நல அமைச்சுக்கும் இலங்கையினுடைய ஔடத கட்டுப்பாட்டு அதிகார சபைக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மருந்துகளை வழங்குவது, பெற்றுக்கொள்வது, அது தொடர்பான தரங்களை பேணுவது தொடர்பான பல விடயங்கள் இந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கிழக்கு மாகாணத்திலே பல்துறை அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்காக வேண்டி இந்தியாவினுடைய நன்கொடைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது.
இந்த ஒப்பந்தத்திலே இன்னும் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் தான் திருகோணமலையை வலுசக்தி வலயமாக மாற்ற வேண்டும் என்பது. ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திருகோணமலையிலே நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டங்களிலே வைத்து சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இலங்கையில் இருந்து பெட்ரோலை ஏற்றுமதி செய்யக்கூடிய திட்டங்களை நாங்கள் திருகோணமலையில் இருந்து ஆரம்பிப்போம். ஏனென்றால் எண்ணெய் தாங்கிகள் எங்களிடம் அதிகமாக இருக்கின்றன. அதனை சரியான திட்டத்தோடு நாங்கள் முகாமைத்துவப்படுத்தி பிற நாடுகளோடு சேர்ந்து அதற்கான திட்டங்களை முன்வைப்போம் என்று அறிவித்திருந்தார். இந்த ஒப்பந்தமாகத்தான் இது இருக்கக்கூடும் என்று அநேக மாணவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இந்த எண்ணெய் தாங்கிகளை பல அரசாங்கங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது அதனையும் யார் போராட்டங்களை நடத்தி எதிர்த்தார்கள், யார் மிகப்பெரிய நாட்டுக்குள்ளே போராட்டங்களை நடத்தி நடைபவனிகளை மேற்கொண்டு தடுத்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்தியா, இலங்கை, அதே போன்று யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு இடையிலான ஒப்பந்தமாகத்தான் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தங்கள் அனைத்தும் நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒப்பந்தங்களாக இருக்கின்ற பொழுது அதனை நாட்டு மக்கள் நிச்சயமாக வரவேற்பதற்காக காத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஒப்பந்தங்களினுடைய பிரதிகள் நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் ஒரு பக்கம் வலுப்பெற்று வருகின்ற நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரத்துக்கு செல்லவிருக்கின்றார். ஓமந்தை வரையிலான ரயில் பாதையை திறந்து வைப்பதற்காக வேண்டி காத்திருக்கின்றார். ஏனென்றால் அதிலே பொருத்தப்படுகின்ற மின் விளக்குகள், குறிப்பாக சமிக்ஞை விளக்குகள் அத்தனையையும் இந்தியாவினுடைய பிரதமரிடத்திலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்ற பொழுது அது கடனாக வழங்கப்பட்டதை நிவாரணமாக பெற்று வந்திருந்தார். அதனுடைய உத்தியோகபூர்வ ஆரம்ப நிகழ்வு நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. அதே நேரத்திலே அனுராதபுரத்துக்கு சென்று மதக்கிரியைகளிலே ஈடுபட இருக்கிறார் நரேந்திர மோடி. இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு பக்கம் இலங்கைக்குள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இதே இப்பொழுது ஆட்சிக்குள்ளே இருக்கின்ற என்பிபி அரசாங்கத்துக்குள்ளே இருக்கின்ற ஜேவிபி கட்சிக்கு இன்னும் ஒரு மறக்க முடியாத நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அப்போதைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசுக்கு எதிராக முதலாவதாக ஆயுதமேந்திய போராட்டத்தை நடத்திய இதே மக்கள் விடுதலை முன்னணி அன்றைய தினம் தோற்கடிக்கப்பட்டிருந்தது. சுமார் பத்தாயிரத்துக்கும் பதினையாயிரத்துக்கும் இடையிலான மக்கள் அதிலே கொல்லப்பட்டதாக பல தகவல்கள் இருக்கின்றன. அந்த ஆயுதமேந்திய போராட்டங்களிலே உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுகின்ற ஐம்பத்து நான்காவது நினைவு தினம் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவராக செயற்படுகின்ற டில்வின் சில்வா தலைமையிலே அந்த நிகழ்வுகள் இன்றைய தினம் அமைதியாக நடைபெற்றிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
රඹෑව ප්‍රාදේශීය සභාව නියෝජනය කරමින් ටී ඩී කරුණාරත්න තිලකරත්න සෝමරත්න සහෝදරයා නැගෙනහිර නුවරගම් පළාත.
අපි අද සමරන්නේ
ඔවුන්ගේ අභිප්‍රාය තිබුණේ සමාජ අසාධාරණ කෙලවරක් කරන්න, සාධාරණ සමාජයක් හදන්න, යුක්තිගරුක දේශයක් හදන්න, අපේ රට හොඳ තැනකට පරිවර්තනය කරන්න. ඒ පරම්පරාව පොඩි පට්ටම් කරපු පාලකයෝ කවදාවත් හිතුවේ නෑ මේ ව්‍යාපාරයට බලය හම්බ වෙයි කියලා.
නරකම රටක් වෙනුවට, වට්ටපු රටක් වෙනුවට, බිඳ වට්ටපු රටක් වෙනුවට හොඳ රටක් හදන්න සිද්ධ වෙලා තියෙනවා. ඒක හැමෝටම කරන්න බෑ. ඒක කරන්න පුළුවන් කාටද? ඒක කරන්න පුළුවන් ධෛර්ය සම්පන්න මිනිසුන්ට විතරයි. ඒක කරන්න පුළුවන් විශ්වාසය තියෙන මිනිසුන්ට විතරයි. ඒක කරන්න පුළුවන් සටන්කාමී මිනිසුන්ට විතරයි. අන්න ඒ විශ්වාසය, ධෛර්යය, සටන්කාමීත්වය තියෙන එකම දේශපාලන ව්‍යාපාරය මේක විතරයි. ඒක අපට ලැබුණේ කොහෙන්ද? එක්දාස් නවසිය හැත්තෑ එකේ සිට පරම්පරාවෙන් ලැබිච්ච ඒවා. ඒක අපි කියන්නේ අපි අපිව පරද්දන්න බෑ. ඒ අර්ථයෙන් ගත්තොත් අපි අපරාජිතයි. මේ ව්‍යාපාරය අපරාජිතයි. මේ ව්‍යාපාරය ජනතා පරාජිතයි. මොකද අපිව කිසිවෙකුට පරදාලිය නොහැක. බොක්සිං ශූරයා කියලා තිබුණා. මොහමඩ් අලි අහලා තියෙනවා ඔයගොල්ලෝ කවුරුත්. මොහමඩ් අලි කියලා තිබුණා බොක්සිං ක්‍රීඩාවේදී පරදින්නේ වැටුනම නෙවෙයි, වැටිලා නැගිටීම ප්‍රතික්ෂේප කළ විට කියලා. නිසා අපි ඔප්පු කරලා තියෙනවා අපි වැටුනොත් වැටුණුවහම නැවත නැගිටලා නැවත සටන් කරන තරම් හයියක් ශක්තියක් අපිට තියෙනවා කියලා. ගමන යන මග දිබේ හෙළිවි අධිරදේ මරගී ගෑද්දී සටන මොට කොට නවත්වන්නට ඇතැම් අය මග අවුරවද්දී ගැයන නිවහල් ගීතිකාවෙන් සහස් දන කළ පිබිදෙද්දී බුරන බල්ලන් නොය බුරද්දන් සොයුරා පියමු පෙරටැද්දී. ඔව් ආදරණීය සහෝදරනි සහෝදරනි.
நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.